எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான பாலக்கீரை பயன்படுத்தி ஒரு டிஷ்ஷு தான் பண்ண போகிறோம். இது வந்து சாப்பாடில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றப்போ ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். இதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயம் அதை குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதை ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு பல்லையும் அதோடய சேர்த்து அரைக்க தான் போகிறோம். ஸோ அதனால் நான் தோல் மட்டும் உரிச்சுக்கிறேன். காரத்தூள் வந்து இதை விட கம்மியாகவே நீங்கள் போட்டால் போதும். இது ரொம்ப காரமாக இருக்காது. அதனால் கொஞ்சம் நான் ஜாஸ்தி போட்டிருக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் காரத்தூள் போட்டு இதை தனியாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு வெடிக்க விட்டதுக்கப்புறமா, அது வெடித்ததுக்கப்புறமா கொஞ்சம் சீரகம் சேர்த்து வெடித்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து இப்போ அரைச்சி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த வெங்காயம், பூண்டு, அப்புறம் வரமிளகாத்தூள், இதை எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை வந்து அப்படியே இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த காரத்தோட பச்சை வாடை நல்லா போகணும். ஸோ அதனால் அது வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் சிம்மர்லேயே வச்சு நீங்கள் வந்து அப்படியே நீங்கள் வற்ற விட்டுறலாம். வற்றி நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லாவே கொதிக்கட்டும். ஓரளவு அது கொதித்ததுக்கப்புறமா கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிற, சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற அந்த பாலக்கீரையை வந்து அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே பாலக்கீரையை எந்த இன்க்ரீடியண்ட்டையும் சேர்த்து போட்டு நீங்கள் குக் பண்ணீங்க, பருப்போடு சேர்த்து குக் பண்ணுறீங்க, இல்லைன்னா வேறு ஏதாவது சேர்த்து மசாலாவோட ஃபஸ்ட்டே நீங்கள் குக் பண்ணுறீங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி கொல கொலன்னு வந்துடும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு அந்த மசாலா நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கீரை ஆட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த கொல கொலப்பு அவ்வளோவா இருக்காது. இப்போ கீரையை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கீரை உங்களுக்கு பார்க்குறதுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வெந்து வரும்போது உங்களுக்கு நல்லாவே கம்மியாயிடும். ஸோ இப்போ இந்த கீரை வேகணும். அதனால கொஞ்சமாக வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி வரணும்னு அவசியம் இல்லை. ஓரளவு அதை மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சிடலாம். நான் அதனால் ஒரு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நான் வந்து கீரை வந்து நல்லா வேக வச்சுக்கிறேன். கீரை வந்து உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே குக் ஆகிடும். ஸோ அதனால் நடுவில் நீங்கள் அப்பப்போ பார்த்து கொஞ்சமாக ஓப்பன் பண்ணி கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே கீரை நல்லா வெந்து ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. தண்ணி கூட ஓரளவு வத்திருச்சு. இந்த இடத்துல நீங்கள் கூட ஸ்டவ்வை கூட நீங்கள் ஆஃப் பண்ணி இந்த அளவு கூட நீங்கள் வச்சுக்கலாம். கிரேவி பதத்துக்கு தான் உங்களுக்கு வேணும் அப்படின்னா, இல்லை நீங்கள் தொக்கு மாதிரி வேணும்னா இன்னமும் கூட நீங்கள் கொண்டு வற்ற வச்சு எடுத்துக்கலாம். நான் இந்த இடத்துலையே நான் இந்த மாதிரி கிரேவி பதத்துலேயே வந்து நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு மட்டும் நம்ம சேர்க்கல. ஸோ அதனால் தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துட்டு நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. நான் கல் உப்பு ஆட் பண்ணுறேன். ஸோ அதனால் கொஞ்சம் கிண்டி விட்ருங்க. கிண்டி விட்டுட்டு இதை வந்து நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி வந்து கொஞ்சம் ஸ்பைஸியாக தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் சாதத்தில் போட்டு சாப்பிட்றப்போ நல்லா கொஞ்சம் நெய்யோ இல்லைன்னா எண்ணெயோ சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சப்பாத்தி கூட நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.